சர்தார் வல்லபாய் பட்டேலின் 150வது பிறந்த தினத்தை ஒட்டி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பட்டேலின் சிலைக்கு மலர்தூவி மரியாதை செலுத்தினார். இந்த நாள் தேசிய ஒற்றுமை தினம், அதாவது ராஷ்டிரிய ஏக்தா திவாஸ் என்று அனுசரிக்கப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் 31ஆம் தேதி இந்தியாவின் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டு நாட்டின் முதல் துணை பிரதமராகவும் உள்துறை அமைச்சராகவும் இருந்த சர்தார் வல்லபாய் பட்டேலின் பிறந்த நாள் நாடு முழுவதும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதையொட்டி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பட்டேலின் உருவச்சிலைக்கு மலர் அஞ்சலி செலுத்தினார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா மற்றும் தில்லி முதலமைச்சர் ரேகா குப்தா ஆகியோரும் சர்தார் பட்டேலின் சிலைக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். நாட்டின் இரும்பு மனிதர் என போற்றப்படும் சர்தார் வல்லபாய் பட்டேலின் 150வது பிறந்த தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. தேசிய ஒற்றுமை தினமாக கொண்டாடப்படும் இந்த நாள் தொடர்பாக சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர் நரேந்திர மோடி, சர்தார் வல்லபாய் பட்டேலின் 150வது பிறந்த நாளில் அவருக்கு அஞ்சலி செலுத்துகிறேன். தேசிய ஒற்றுமைப்பாடு, நல்லாட்சி மற்றும் பொது சேவைக்கான அவரது அசைக்க முடியாத அர்ப்பணிப்பு இளம் தலைமுறைகளுக்கு ஊக்கமளிக்கிறது. தன்னம்பிக்கை கொண்ட இந்தியா என்ற அவரது தொலைநோக்கு பார்வையை நிலைநிறுத்துவோம் என்று கூறியுள்ளார். சர்தார் வல்லபாய் பட்டேலின் 150வது பிறந்த நாளை குறிக்கும் வகையில் ராஷ்டிரிய ஏக்தா திவாஸ் எனப்படும் தேசிய ஒற்றுமை தின கொண்டாட்டங்கள் நடைபெற்றன. இன்று காலை குஜராத்தில் உள்ள ஒற்றுமை சிலைக்கு பிரதமர் நரேந்திர மோடி மலர் அஞ்சலி செலுத்தினார். மேலும் நாட்டின் ஒற்றுமையையும் ஒருமைப்பாட்டையும் வெளிப்படுத்தும் வகையில் பிரம்மாண்டமான ஏக்தா திவாஸ் அணிவகுப்பு நடத்தப்பட்டது. ஏக்தா திவாஸ் கொண்டாட்டங்களின் முக்கிய ஈர்ப்பான ராஷ்டிரிய ஏக்தா திவாஸ் அணிவகுப்பில் BSF, CRPF மற்றும் பல்வேறு மாநில காவல் படைகளின் குழுவினர் கலந்து கொண்டனர். நாடு முழுவதிலும் உள்ள பல்வேறு ரயில் நிலையங்களில் 76 பயணியர் காத்திருப்பு பகுதிகளை மேம்படுத்தும் திட்டத்திற்கு ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் ஒப்புதல் அளித்துள்ளார். புதுதில்லியில் உள்ள ரயில் நிலையத்தில் பயணியர் காத்திருப்பு பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்ட மேம்பாட்டு பணிகள் வெற்றிகரமாக செயல்படுத்தப்படுவதை அடுத்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து நாடு முழுவதிலும் நவீன வடிவமைப்புடன் அந்தந்த பகுதிகளில் உள்ள சூழலுக்கு ஏற்ப புதிய காத்திருப்பு பகுதிகளை அமைக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். இந்த மேம்பாட்டு பணிகள் அனைத்தும் அடுத்த ஆண்டு பண்டிகை காலத்திற்கு முன்னதாக முடிக்க வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அறிவுறுத்தியுள்ளார். தீபாவளி மற்றும் சத் பண்டிகையின் போது புதுதில்லி ரயில் நிலையத்தில் பயணியரின் கடும் கூட்ட நெரிசலை சமாளிக்க இந்த மேம்படுத்தப்பட்ட காத்திருப்பு பகுதிகள் பெரும் உதவிகரமாக இருந்தது என்றும் இந்த காத்திருப்பு பகுதிகள் 4 மாதங்களுக்குள் கட்டி முடிக்கப்பட்டதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். பயணியரின் நலன்களை கருத்தில் கொண்டு புதுதில்லி ரயில் நிலையத்தில் நிரந்தர காத்திருப்பு பகுதி வடிவமைக்கப்பட்டு கட்டுமான பணிகள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் இதன் மூலம் குறிப்பிட்ட நேரத்தில் 7000 பயணிகளை கையாள முடியும் என்றும் அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கூறினார்.
இந்த காத்திருப்பு பகுதிகள் 3 பிரிவுகளாக அமைக்கப்பட்டுள்ளது என்றும், இதில் 150 கழிப்பறைகள், பயணச்சீட்டு கவுண்டர்கள், இலவச குடிநீர் வசதிகள், பயணச்சீட்டு வழங்கும் எந்திரங்கள் போன்ற வசதிகள் இடம்பெறும். பயணியர் காத்திருப்பு பகுதிகளை அமைப்பதற்காக தெரிவு செய்யப்பட்ட 76 ரயில் நிலையங்களில் சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையம், எழும்பூர் ரயில் நிலையம், கோயம்புத்தூர் ரயில் நிலையம் மற்றும் எர்ணாகுளம் ரயில் நிலையம் ஆகியவை அடங்கும். உள்நாட்டு சண்டை நடைபெற்று வரும் சூடானின் டார்ஃபர் பகுதியில் நகர மகப்பேறு மருத்துவமனையில் 460க்கும் மேற்பட்டவர்களை துணை ராணுவப் படையான RSF சுட்டுக் கொன்றதற்கு பல்வேறு தரப்பிலிருந்தும் கடும் கண்டனங்கள் எழுந்துள்ளன. இதுகுறித்து ஐநா பொதுச் செயலர் ஆண்டோனியோ குட்டரஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அல்பாஷரில் அண்மை காலமாக அதிகரித்துள்ள பதற்றம் கவலை அளிக்கிறது. அந்த நகரின் முற்றுகை மற்றும் போரை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டுள்ளது. வடக்கு ஆப்பிரிக்க நாடான சூடானில் அரேபிய இனத்தவருக்கும் அரேபியர் அல்லாத ஆப்பிரிக்க இனத்தவருக்கும் இடையே நீண்ட காலமாக பதற்றம் நிலவி வருகிறது. இந்தியாவில் நடப்பு நிதியாண்டின் இரண்டாம் காலாண்டில் தங்கத்தின் தேவை 16% குறைந்துள்ளது. தங்கம் விலை வரலாற்று உச்சத்தை தொட்டதால் நுகர்வோரின் வாங்கும் ஆர்வம் மந்தமானதே இதற்கு காரணமாகும். உலக தங்க கவுன்சில் வெளியிட்டுள்ள தரவுகளின்படி இரண்டாம் காலாண்டில் தங்கத்தின் மொத்த தேவை கடந்த ஆண்டின் 248.3 டன்னில் இருந்து 209.4 டன்களாக குறைந்துள்ளது. இது 16% குறைவாகும். ஆனால் விலை அடிப்படையில் தேவையின் மதிப்பு 23% உயர்ந்து ரூபாய் 2,03,240 கோடியாக உயர்ந்துள்ளது. வளர்பிறை முகூர்த்த நாளை ஒட்டி 920 சிறப்பு பேருந்துகள் இன்று முதல் இயக்கப்பட உள்ளதாக அரசு போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது. இதுகுறித்து வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில், சென்னை கிளாம்பாக்கத்தில் இருந்து திருவண்ணாமலை, திருச்சி, கும்பகோணம், மதுரை, திருநெல்வேலி, நாகர்கோவில், கன்னியாகுமரி, தூத்துக்குடி, கோயம்புத்தூர், சேலம், ஈரோடு, திருப்பூர் ஆகிய இடங்களுக்கு இன்றைய தினம் 340 பேருந்துகளும் நாளை 350 பேருந்துகளும் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. அதேபோல் சென்னை கோயம்பேட்டிலிருந்து திருவண்ணாமலை, நாகை, வேளாங்கண்ணி, ஒசூர், பெங்களூரு ஆகிய இடங்களுக்கு இன்றைய தினம் 55 பேருந்துகளும் நாளை 55 பேருந்துகளும் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இது தவிர பெங்களூரு, திருப்பூர், ஈரோடு மற்றும் கோயம்புத்தூர் ஆகிய இடங்களில் இருந்தும் பல்வேறு இடங்களுக்கும் 100 சிறப்பு பேருந்துகளும் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. மாதவரத்திலிருந்து இன்று மற்றும் நாளை 20 பேருந்துகளும் சிறப்பு பேருந்துகள் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மென்பொருள் வரையறுக்கப்பட்ட வாகனம் மற்றும் செயற்கை நுண்ணறிவு சகாப்தத்திற்கு எதிர்காலத்திற்கு தயாராக இருக்கும் பணியாளர்களை உருவாக்க TNSDCயின் கீழ் உள்ள TN Apex Skill Development Centre for Automobile உடன் Cream Collar Edu Tech Private Limited ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளது. இந்த ஒத்துழைப்பு AI, virtual twins, cyber பாதுகாப்பு மற்றும் அமைப்புகள் பொறியியல் ஆகியவற்றில் கவனம் செலுத்தி தமிழ்நாட்டின் தலைநகரை ஆசியாவின் டெட்ராய்டாக வலுப்படுத்தி அடுத்த தலைமுறை ஆட்டோமேட்டிவ் கண்டுபிடிப்பு மற்றும் டிஜிட்டல் மொபிலிட்டி மாற்றத்தை நோக்கி இந்தியாவின் மாற்றத்தை இயக்கும் மென்பொருள் வரையறுக்கப்பட்ட வாகன மையங்களை தமிழ்நாட்டு நிறுவனங்களில் நிறுவும்.